ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டாவிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் காளஹஸ்தியிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள சிறிய கிராமம் குடிமல்லாம். இந்த இடம் சென்னையிலிருந்து சரியாக 122 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு ஸ்வர்ணமுகி ஆற்றங்கரையின் அருகில் அமைந்துள்ளது அழகிய பரசுராமேஸ்வரர் ஆலயம். இது மிகவும் பழமையான 2ஆம் அல்லது 3ஆம் நூற்றாண்டிற்கான ஆலயமாகும். ரிக்வேத காலத்திற்கு முற்பட்டது என்று கூறப்படுகிறது. இங்கு உள்ள லிங்கம் உலகத்திலேயே முதல் லிங்கம் என்றும் கூறப்படுகிறது. லிங் என்றால் உயிர்களின் தோற்றம், கம் என்றால் உயிர்களின் ஒடுக்கம். லிங்கமாகிய சிவன் உயிர்களின் தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் உரியவராக இருக்கிறார். இங்கு மும்மூர்த்திகளும் ஒன்றாக உள்ளனர். இங்கு அடிபாகத்தில் பிரம்மா யக்ஷ ரூபத்திலும், அதற்கு மேல் விஷ்ணு பரசுராமர் ரூபத்திலும், மேலே சிவபிரான் லிங்க ரூபத்திலும் உள்ளனர். இது தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஜமதக்னி முனிவரின் மகன் பரசுராம் தன் தந்தையின் ஆணையின்படி தாயின் தலையை துண்டிக்க பின் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறான். தாயை திரும்ப பெறுகிறான். பிராயச்சித்தம் தேடி குடிமல்லாம் என்ற இடத்தில் சிவபெருமானை தேடிச் செல்கிறான். காட்டின் நடுவில் சிவலிங்கத்தை கண்ட பரசுராம் அங்கு ஒரு குளம் வெட்டி அதில் மலரும் ஒற்றை பூவை தினமும் இறைவனுக்கு படைக்கிறார். அதை பாதுகாக்க சித்திரசேனா என்ற யக்ஷனை காவலுக்கு வைக்கிறார். ஒரு நாள் சித்திரசேனா சிவபெருமான் மேலுள்ள பாசத்தினால் அந்த ஒற்றை பூவை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார். இதை அறிந்த பரசுராமர் கோபம் கொண்டு சித்திரசேனையை துவம்சம் செய்ய முற்படும் போது சிவபிரான் தோன்றி இருவரையும் ஒன்றிணைத்து தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்கிறார். பின் சித்திரசேனனை பிரம்மாவாகவும் பரசுராமரை விஷ்ணுவாகவும் மேலே சிவலிங்கமாகவும் தோன்றுகிறார். இச்சிலை பள்ளத்திலிருந்து 6 அடி உயரத்தில் வித்தியாசமான பழுப்பு நிற கல்லில் உருவாக்கப்பட்ட உருவம். இங்கு ஆவுடை கிடையாது. சதுர வடிவ அர்த்த பீடம், கருவறை அரைவட்டம். அதனால் இது லிங்க தீர்த்த விமானம் என கூறப்படுகிறது. கருவறை கஜப்பிரஷ்ட வடிவம் கொண்டது. பள்ளத்தில் உள்ளதால் முதலில் குடிப்பள்ளம், குடி என்றால் கோவில் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் குடிமல்லாம் என்று மருவியது. இந்த பள்ளத்தில் 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தண்ணீர் வந்து சிவபெருமான் மீது விழும். 2005ஆம் ஆண்டு வந்த நீர் 2065இல் வரும் என கூறப்படுகிறது. இது கிழக்கு நோக்கி உள்ள கோயில். தொல்துறை கீழ் உள்ளதால் வழிபாடு கட்டுப்பாட்டுடன் குறிப்பிட்ட அளவிலேயே நடக்கிறது இன்றளவும். 2009க்கு பிறகு மக்கள் வழிபாடு அதிகமாகியது.
கோவிலில் பெரிய விஸ்தாரமான தோட்டம், புல்வெளி, மலர் செடிகள் கொண்டு மனதிற்கு குளிர்ச்சியாக உள்ளது. முருகன், சூரிய பகவான், ஆனந்தவல்லி அம்மன் எல்லோருக்கும் தனித்தனி சன்னதி உள்ளது. சந்தான பாக்கியம் அளிக்கும் தலம் என்பதால் நெல்லி மரத்தில் தொட்டில்கள் கட்டி மக்கள் வணங்குகின்றனர். ரம்மியமான சூழலும் மன நிம்மதியும் அளிக்கும் ஆலயம். எல்லோரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஆலயம்.